ஈஸ்வரிமா, ஏன் எல்லாரும் என்ன சுத்தி நிக்கிறீங்க? முதலாளி, எனக்கு என்ன ஆச்சு?
அதத்தாயா நாங்களும் கேக்குறோம். ஈஸ்வரி அம்மான்ற முதலாளிங்கிற உனக்கு என்னய்யா ஆச்சு?
ஈஸ்வரிமா, உங்களை இப்பதான் புடவையில முத முதலா பாக்குறேன்.
ஐயா,
புடவையில அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க.
சௌரி முடி வச்ச சைனீஸ் பட வில்லி மாதிரி ஒரு மூஞ்சி, இது மகாலட்சுமி.
தலையில் அடிபட்டதில் சமீபத்தில் நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டார்.
இல்லை டாக்டர், பேசுறதை பார்த்தா சமீபத்தில் நடந்தது மறந்த மாதிரி தெரியல, மொத்தமாகவே மறந்துட்டாரு.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டான்.
நாளாக நாளாக தானாக சரியாயிடுவார். இதுக்காக நீங்கள் பணம் காசு செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ண தேவையில்லை. ஸ்லோவாக அவரே ரெக்கவர் ஆயிடுவார்.
ஈஸ்வரிமா, எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் என் வேலையை பார்க்குறேன்.
ஐயோ, நான் உன் பொண்டாட்டியா நீ என் புருஷையா?
என்னதான் உங்களுக்கு என் மேல ஆசை இருந்தாலும் சத்தம் போட்டுலாம் பேசக்கூடாது. உங்க அண்ணன் காதுல விழுந்தா நம்ம லவ் லீக் ஆயிரும்ல.
எல்லாருக்கும் மண்டையில அடிபட்டா பழசுதான் மறந்து போகும். ஆனா இதுக்கு புதுசு மறந்து போச்சே.
ஐயா
ஐயா, சீ.
முருங்கா சாப்பிட்டாதான் மூடு வரும்னுவாங்க, இங்க என்னடா முருங்காக்கே மூடு வந்துருச்சு.
ஈசு ஈசு, உனக்கு பிடிக்குமேன்னு மசாலா பால் கொண்டு வந்திருக்கேன்.
என்னையா?
இதுக்கு பேர் தான் மிட் நைட் மசாலா.
காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தெரியற மாதிரி லூசுங்க கண்ணுக்கு எல்லாம் லூசா தான் தெரியும். எனக்கு பாலெல்லாம் ஒண்ணு வேண்டாம், போய் படுப்பா.
ஈஸ்வரி, இப்ப நீ இந்த பாலை குடிக்கல, என் கழுத்தை நானே அறுத்துக்குவேன்.
என்னையா? குடிச்சு தொலைக்கிறேன் குடு.
சீக்கிரம் குடி. அடுத்தது பேபிகான் பாயசம் ரெடியா இருக்கு. என்னாச்சு?
பால்ல சக்கரை இல்லையா?
சர்க்கரை இல்லையா? கொண்டா, நல்லா தானே இருக்கு.
மக்கு, என் உதடு பட்டுச்சுல, அதான் உனக்கு இனிப்பா இருக்கு. நீ சீனி போட்டு கொண்டு வா, நான் குடிக்கிறேன்.
சரி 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 சரி,
ஐயா, இந்த கிறுக்கங்கிட்ட மாட்டினா எனக்கு இன்னைக்கு சிவராத்திரி தான். எஸ்கேப்.
ம்,
இந்தாங்க.
யாரு யாரு?
யாருமே இல்லாம யார் கூட ஐஸ் பாய் விளையாடிட்டு இருக்கிறீங்க?
எல்லாம் என் புருஷனுக்கு பயந்துதான். அந்த கர்மம் பிடிச்சவனுக்கு கண்ட கண்ட நேரத்துல எல்லாம் காதல் வருது.
ம்,
என்னால உச்ச கூட போக முடியல.
ஐயோ,
பத்தாதுக்கு பாத்ரூம் சோத்துல சாக்பீஸ்ல என் முகத்தை வரைஞ்சு I love யூன்னு எழுதி வச்சுட்டு ஓடுறாப்பா.
பாத்ரூம்ல கிருணி பழத்தை கீறி வச்ச மாதிரி அசிங்கமா ஒரு மூஞ்சி இருந்துச்சே, உங்க மூஞ்சி தானே அது?